அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம எங்க இருக்கோம்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய melapalayam aatu santhaiக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து பாத்தீங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில அஞ்சு மணிலேருந்து நடக்கும். அஞ்சு மணிலேருந்து பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கும். இந்த சந்தையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆடு விற்கிறவங்க, வாங்குறவங்க, வியாபாரிகள் எல்லாருமே வந்து வந்திருப்பாங்க. இந்த melapalayam aatu santhaiயை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆடு மாடு வளர்த்தல், ஆடு மாடு வளர்த்தல் அவமானம். கறி திங்கும் போது நல்ல எலும்பா வாங்கி அப்படி கடிக்கும் போது ஒரு எலும்பில்லாத கறியை அரை கிலோன்னு கேட்கும் போது.
அண்ணா, உங்க பேரு?
சொல்லுங்கண்ணே. சுடலண்ணே.
என்ன ஆடு வித்திருக்கீங்க?
அண்ணா ஃபுல்லாக செம்பரியாடு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஆ, நீங்க வாங்கியிருக்கீங்க?
அது ஆமாம் வாங்கியிருக்கோம்.
ஆ, எவ் எத்தனை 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 வாங்கியிருக்கீங்க?
அது ஆறு உருப்படி வாங்கியிருக்கோம்.
எதுக்காக?
அது வந்து நம்ம பக்ரீத் பெருநாளுக்கு கொடுக்குறதுக்கு, நோன்பு கொடுக்குறதுக்காண்டி
ம் ம். என்ன ரேட்டுக்கு எடுத்திருக்கீங்க?
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்கோம்.
பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு இதுன்ட்டா? கிலோ?
கிலோ நமக்கு கிலோ கணக்கு கிடையாது, குட்டி மதிப்புக்கு.
ம்
ஆறு குட்டி ஒட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா. அது செம்பரி ஆடுண்ணே, நாட்டாடு. செம்பரி ஆட்டுல நாட்டாடு.
ம்.
கேட்டு மாதிரிண்ணே.
ஆ.
ஆமாம், இது நாங்கள் ஜோடி வந்து பதிமூணு ரூபா சொன்னோம்.
ம்
ஆமாம், பதினோரு ரூபாய்க்கு கேட்காங்க, பன்னெண்டு ரூபான்னு கொடுத்துருவோம். எல்லாம் கிடா மாதிரி தான்.
ம்.
ஆமாம், இது வளர்ப்புக்கு மட்டும்தான், அறுப்புக்கு ஆகாது.
இது வளர்க்கறதுக்காக? ஆ.
இப்போதைக்கு வளர்த்துக்கலாம். ஒரு ஆறு மாதம் கழிச்சுன்னா மாதிரி வந்துடலாம். இது மூணு மாதத்துல மாதிரி ஒன்று பத்து ரூபாயிரத்துக்கு வந்துடும்.
ம் ம்.
ஆமாம்.
தீவனம்லாம்?
என்ன தீவனம் நாங்கள் அகத்தி போடுவோம், அகத்தி கட்டுவோம்.
தீவனம்லாம்? ம்.
பருத்தி விதை பட்டாணி போட்டு இதை போடுவோம். அரிசி கொஞ்சம் போடுவோம், ரேஸ் அரிசி கொஞ்சம் போட்டுருந்தா போடுவோம். ஆமாம், ஊர் வந்து எங்களுக்கு வந்து கைத்தற பக்கத்தில் பொம்மையாக வரும், பஸ் தானே பொம்மையாக வரும்.
ரேட்டெல்லாண்ணே?
என்ன ரேட்டு ஜோடி பதிமூணு ரூபா சொன்னோம்ண்ணே, பதினோரு ரூபாய்க்கு கேட்காங்க, பன்னெண்டு ரூபா கொடுத்துட வேண்டியாம்ண்ணே.
ரேட்டு? ம். ரைட் ரைட்.
எல்லாம் கிடா மாதிரி தான்.
மொத்தம் எத்தனை ஆடு இருக்கு?
ஆடு வந்து இருபது ஆடு இருக்குண்ணே.
என்ன ஆடுங்க?
இது பொட்டு குட்டினே. இது மூணு மாசம் குட்டி இருக்கும். நாங்கள் பதிமூணு ரூபா சொல்றோம். அவங்க பத்து ரூபாய்க்கு கேட்காங்க, பதினோரு ரூபான்னு கொடுத்துருவோம். ஆ, பதினோரு ரூபா. ஆ.
பேர் பொன்முனிசாமி, கோவில்பட்டி. இதெல்லாம் ஃபுல்லா கொடியாடு. இது வந்து ஜோடி வந்து பதினோரு ரூபா. ஆமா, பத்து ரூபாய்க்கு கேள்வி, பத்து ரூபாய்க்கு கேள்வி. இதெல்லாம் மூணு மாசம் குட்டி. பத்து ரூபா ஒரு இரநூறு முந்நூறு சேர்த்து வந்தா கொடுப்பேன். தீவனம்லாம் இதுக்கு வந்து பட்டாணி போட்டு உளுந்தம் போட்டு இது வைக்கணும். ரெண்டாவது பசுந்தீவனம் வந்து கொஞ்சம் தான் கொடுக்கணும்.
அண்ணா, உங்க பேர் என்ன?
ஏன்னா புதுப்பட்டி, ஆலங்குளம் தாலுக்கா புதுப்பட்டி.
என்ன ஊரு? அது அந்த ஆட்டை பத்தி அப்படியே சொல்லுங்கண்ணே.
ஆறு மாதிரி நல்லா வேலையாட்டு ஆடு.
ம்
ஆறு மாதிரியா இருபத்தோரு ரூபா தான் சொன்னேன்.
ம். எவ்வளோ?
இருபத்தோரு ரூபா பதினேழு தான் கேட்காங்க. பதினெட்டு ரூபா விட்டுருவேன்.
எத்தனை கிலோ?
பல்லு மாம்பழம் தான், பல் சேர்ந்துட்டு.
ம்
பல் சேர்ந்து எவ்வளோன்னா இன்னும் அஞ்சு ஈத்து எடுக்கலாம்.
ம் ம்.
ஒரு கிடாட்டி ஒரு பொட்டை ஒட்டி,
இதெல்லாம் அதோட குட்டிங்களா?
ஒரு கிடாட்டி ஒரு பொட்டை ஒட்டி.
ஆ ஆ.
இருபத்தோரு ரூபான்னு சொன்னேன். பதினேழாயிரம் தான் கேட்காங்க.
ம் ம்
பதினேழு தான் பதினெட்டு தான் வச்சிருவேன். நல்ல வேலையாட்டு பொருள். ஆடுல உயரமா இருக்கு, நல்ல சவடியா இருக்கு.
ம்
சவடி இருந்தா வர சொல்லுங்க.
ம்.
நல்ல ஆடு, பசுமாடு மாதிரி இருக்கு ஆடு. ஆடுல உயரம் ஆடு.
ஆனந்தகுமார், புத்தந்தருவை, திசைவில பக்கம். கிடாய் நம்மட இதுல ஒரு நாலு அஞ்சு கிடாய் கிடக்கு, தட்டில அஞ்சு ஆடு கிடக்கு, சின்ன மறிகள் கிடக்கு. ஆமா, மொத்தம் எண்பது ரூபா சொல்லிட்டு இருக்கேன். நாலு கிடாய் மட்டும். கிலோ வந்து எண்பது கிலோ தாண்டி வரும். இது வளர்க்குறதுக்கு வாங்குறதுக்கு இந்த கிடாய் ஆட்டு கொடுக்கலாம். ரெண்டு பல்லு தான். இதெல்லாம் ஆறு பல்லு கிடாயில். இதெல்லாம் கறி கடைக்கு இல்லை ஆட்டு கொடுறவங்க ஆட்டு கொடுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பம் தான். ஆமாம், தீவனம் நான் வந்து கை தீவனங்கள் தான். தோட்டத்து காட்டில் புல்லு பறிச்சு போடுறது. அப்புறம் அதுக்குன்னு பயிர் வச்சிருக்கேன், தட்டை புல்லு வச்சிருக்கேன், அது போடுவேன். வேறு தென்னை ஓலை அந்த மாதிரி எதாவது வெட்டி போட்டு சாப்பிடுவேன். அரிசி போட்டால் அரிசி திங்கும், எதுனாலும் திங்கும். வீட்டில் வைப்பாடு கிடையாது, ஒன்லி வியாபாரம் தான். கேட்டால் வாங்கி கொடுப்போம்.
அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் ராமர்.
என்ன ஊரு?
எங்க ஆலாங்குளம் பக்கம்.
ஆடு என்னென்ன ஆடு எத்தனை வச்சிருக்கீங்க?
ஆட்டுக்குட்டி ஏழு எட்டு ஆட்டுக்குட்டி வச்சிருக்கோம்.
எட்டு ஆட்டுக்குட்டி.
பூரா கருங்கடாயா வச்சிருக்கோம். கருங்கடாயா வச்சிருக்கோம்.
ம்.
கருங்கடா வச்சிருக்கோம். கோயிலுக்கு வைக்க கடா வச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் சுமாராக தான் விற்கி சந்தை.
விலையெல்லாம்?
விலையில எட்டு ரூபா பத்து ரூபா அந்த சைஸ்ல இருக்கு எங்கிட்ட.
ம் கே- கேக்குறாங்களா?
கேட்காங்க, எட்டு ரூபா ரேட்டு கேட்காங்க.
கொடுத்துடலாமா?
கொடுக்க முடியாது, கொஞ்சம் கூட இருந்தால் தான் கொடுக்கணும்.
ஆ, ஆ.
ஐநூறுரூவா சேர்த்து கொடுக்கணும்.
ம், ம்.
இருபது ரூபா.
என்ன ஆடு?
வேணா வெள்ளாடு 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 வெள்ளாடு.
வெள்ளாடா?
வேலியாடு வேலியாடு.
ஒன்னு இருபது ரூபாயா ரெண்டு இருபதா?
ஆ, ரெண்டு ஆடு.
ரெண்டு ஆடு இருபது
ரெண்டு ஆடு இருபதாயிரம்.
ஏ வளர்க்கறதுக்கு வாங்குவாங்களா கோயிலுக்கு வாங்குவாங்களா?
ஆ, வளர்க்கணும்.
வளர்க்கறதுக்கா?
ஆ, வெட்டுக்கு வாங்குவாங்க, வளர்க்க வாங்குவான். பொட்டையாடு பொட்டையாடு.
தீவனம் எல்லாம் என்ன போடுவீங்க?
தீவனம் எல்லாம் இறங்கிங்க. அவுத்தி கோலா புல்லு எல்லாம் செடி செத்தான்.
ம். ம்,
ஆ, பல்லு ஆறு பல்லு ஆறு பல்லு.
தர முடியாது. ஏன் கிடாய வேலையாடு வேலையாடு கிடா, சும்மா சாதாரண கிடா கிடையாது. நம்புங்க, விலை நல்லா போகும். உண்மையில தான் சொல்றேன், விலை இதான் விலை.
என்ன ஆடு விவரமா சொல்லுங்க.
இது ஆடு வெள்ளாடு ரூபா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு.
ஒரு லட்சத்தி
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு கொண்டு வந்திருக்கு.
ஆ. அது என்ன ஆடுண்ணே?
இது நாட்டாடு, சுத்த கருப்பு.
ஆ.
பத்தாயிரம் ரூபா சொல்லுவேன், ஒன்பது ரூபா கேட்காங்க. கூட ஐநூறுரூவா வந்தா விட்டுறலாம்.
வளர்க்கறதுக்கா கோயிலுக்கா?
என்னப்பா கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எத்தனை கிலோ வரும்?
பத்து கிலோ வரும். இது எட்டு மாசம் ஆகுது.
கள்ளிக்குளம் கள்ளிக்குளம் களக்காடு சைடு. ஆமாம், கொடியாடு. இல்லை, இருபது ரூபா. ரெண்டு. ஆ, இருபத்தி அஞ்சு சொன்னான்.
அண்ணா உங்க பேர் என்ன, என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
நான் வந்து சேர்மாதேவி பக்கம் வீரலூர்லேருந்து வரோம்.
ஆ, என்ன ஆடு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு கடை வாங்கியிருக்கோம். நான் ஊரில் ஒரு பத்து கடை வாங்கியிருக்காங்க.
எதுனால?
வீரலூர்ல பத்து கடை வாங்கியிருக்காங்க.
ஆ.
அங்கே சர்ச்சில் வந்து சனிக்கிழமை ஆசனம் ஒரு பத்து ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் சாப்பிடுவாங்க அன்னதானம் மாதிரி.
ஆ. ம்,
நான் அவங்களுக்கு தான் கடை கடை பூரா நான் இவங்க இவங்களுக்கு தான் கடை வாங்கியிருக்கேன்.
ம், ம்.
ஆமா, இந்த கடை இவாளுக்கு வாங்கியிருக்கு, இவன் இருபத்தி ரெண்டாயிரம்னு.
எத்தனை கிலோ வரும்?
இது கடை ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ வரும்ண்ணே.
ம்,
ஆமா, உங்களுக்கு வீடியோல சின்னதா தெரியும், கிடா இடம் இருக்கும்.
ம்.
இந்த கடை மாமாக்கு வாங்கியிருக்கு பதினேழாயிரம்னு.
ம், எவ்வளோ சொன்னாங்க?
ஆமாம், இது கிடா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆ
பதினஞ்சு கேட்டு பதினாறு கேட்டு பதினேழு வாங்கியிருக்கோம்.
பதினேழு வாங்கிருக்கு.
ஆமாம், அந்த கிடா முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆ
பத்தொம்பது கேட்டு இருபது கேட்டு இருபத்தி ஒன்றுன்னு தீர்ந்துருக்கு.
ம்
இந்த கிடா இந்த இப்போ அண்ணாச்சி கொண்டு போங்க பன்னெண்டாயிரம்னு கேட்டு வேண்டாம்னு வந்துட்டோம்.
ஆ ஆ
கூட ஐநூறுரூவா கேட்டாவோ இப்போ கடைசியாக கொண்டு போக சொல்லி வந்து நிற்காவோ.
ம் சாட்டிஸ்ஃபைடா?
ஆமாம். ஆ ஆமாண்ணே.
வந்ததுக்கு சாட்டிஸ்ஃபைடா?
ஏன்னா இங்கே இந்த ஒரு சந்தைக்கு தான் பருமர் கடாயே வருது.
ம் ஆ ஆ
ஆமாம், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் சாப்பிடுவாங்க.
ம்
ஆமாம், வருஷத்துக்கு அவங்க அன்னதானம் மாதிரி போட்டுக்கிட்டு பத்து இருபது வருஷமா நடத்திட்டே இருக்காங்க.
ம்
வருஷம் அந்த கட்டு விடாம நடத்திட்டே வராங்க.
ஆ ஆ என்ன ஊருண்ணே சொன்னீங்க?
ஆமாம், வீரநல்லூர்ண்ணே, வீரநல்லூர்.
ரைட்டுண்ணே.
ஆமாம், அவர் தான் தலைவர். ஆமாம்.
ஆ பாருங்கண்ணே, உங்கள் பேருண்ணே என்ன ஊருண்ணே?
ஏன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் மருதம் தோரணே.
ஆ ஆடு என்னென்ன ஆடு?
ஏன்னா இது பூரா கொடியாடுண்ணே, ஒரிஜினல் கொடியாடுண்ணே.
ம் என்ன ரேட்டில் போகுது?
ஆமா, எப்படிண்ணே ஒரு ஆடு வந்து நான் பதினாறு ஐநூறு சொல்றேண்ணே.
ம்
ஒரு ஆடு எல்லாருமே கேட்குறாங்கண்ணே, பதினஞ்சு ரூபா ரேட்டு கேட்குறாங்கண்ணே.
ஆ
ஆமாண்ணே, நான் ஐநூறுரூவா சேர்த்து தான் கொடுத்துடலாம்ண்ணே. ஜோடி முப்பத்தோரு ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
ம் இது கொ
ஆமாண்ணே, ஆடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே பல்லு பார்த்தீங்கன்னா எல்லாமே நாலு பல்லு ஆறு பல்லு தாம்ண்ணே, குறாலு தாம்ண்ணே.
ம்
எல்லாமே செனை பருவம்ண்ணே. மூணு மாசம் செனையில் இருக்குண்ணே ஆடு.
ம் ம்
ஒரு சம்சாரிக்கு அப்படி ஆகுண்ணே.
ம்
ஆமா, பதினஞ்சு பதினாறு ஆடு இருக்கு. யார் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாமே. தமிழ்நாடு ஃபுல்லும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாமே.
போட்டதை எடுத்துடலாம்.
எப்படிண்ணே?
ஹோட்டலில் போ.
ஆமாண்ணே, அது போட்ட முதல்ல அழகா இருக்கலாம். சம்சாரி கொண்டு போனா லாபம் தான் இருக்கும்.
ம்
ஆமாண்ணே, எல்லா பக்கமும் இப்போ நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஆடு ரெண்டு குட்டி முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போக செஞ்சாங்க. நான் அந்த விலை சொல்லலைண்ணே.
ம் ம் ம்
ஆமாண்ணே, ஜோடி முப்பத்தோரு ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
ம்
தமிழ்நாடு ஃபுல்லும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்றேன், சேவ் பண்ணிக்கோங்க. எண்பத்தொன்னு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபது. ஆட்டை பாருங்க, எல்லாம் குறால்ண்ணே, பல்லே போடாத குறால்.
ம் ம்
பாருங்க எவ்வளவு உயரம் இருக்கு பாருங்க இந்த குறால். ஆமாண்ணே, இந்த கலருக்கு சைஸுக்கு ஆடு தர மாட்டாங்கண்ணே.
ம்
இதே ஆடு எட்டயபுரத்துல இருபது இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய் விற்கிற ஒரு ஆடு.
ம் தீவனம்லாம் எப்படிண்ணே?
ஆமாண்ணே, நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாம். எப்படிண்ணே?
தீவனம்லாம்?
தீவனம்லாம் மேய்ச்சல் முறை தானே. மேய்ச்சல் முறை தண்ணி தவிடுலாம் வைக்கிறோம்.
ம் ம் ம்
நைட்டு வேப்பங்குளம் கட்டுவோம்ண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே, வேப்பங்குளம் கட்டினா ஆடு நல்லா இருக்கும்ண்ணே.
ம் ம் தனியாக ஒரு வீடியோ போட்டுடலாம்.
ஆ சரி, ஓகே.
ஓகே கைஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்தை வந்து ரொம்ப பிஸியாக போச்சு. பின்னாடி தான் அந்த சந்தை இன்னும் நடந்துட்டு இருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணி ஆகுது. ஒரு பதினோரு மணி வரைக்கும் நடக்கும். வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேற எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.